Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆலு பரோட்டா தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. காலையில் டிஃபனுக்கு கூட பண்ணிக்கலாம், இல்லை நைட்டு டின்னருக்கு கூட பண்ணிக்கலாங்க. ஏன் நம்ம வீட்டு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்கங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி 300 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்க, இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. 2 பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 1.5 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டை தட்டி தாங்க போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு விழுது கட்டாயம் போடணுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூனுக்கு சிக்கன் 65 பொடி எடுத்துருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம இப்போ மாவு பிசைஞ்சுக்கலாங்க. மாவு பிசைறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் 1 கப் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அங்கே உப்பு சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நான் உருண்டை போட்டுக்கிட்டேங்க. எனக்கு இன்றைக்கி 12 உருண்டை வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒன்றொன்னா உருட்டிக்கலாம். இந்த மாவை நல்லா உருட்டிக்கலாங்க. கீழே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்குமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்க கொஞ்சமாக எடுத்து பெரிய ஸ்பூனில் தான் எடுக்கிறேன். சின்ன ஸ்பூன்னா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக நம்ம இதை மடக்கி விட்டுக்கலாங்க. இப்படி இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு மேலே உள்ள மாவை மட்டும் எடுத்துடலாம். லைட்டாக மாவு லைட்டாக போட்டு பாருங்கள். இந்த மாதிரி கையை வச்சு நம்ம தட்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா பூரிக்கட்டை வச்சு கூட நம்ம உருட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு வச்சது எதுவுமே வெளியே வரல. இதே போல் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நல்லா எண்ணெய் விட்டுருக்கேங்க. தோசைக்கல்லுமே நல்லா சூடாயிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுட்டே வேக விடுங்க. நல்லா வேகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வருது பாருங்கள். இப்போ நான் திருப்பி போட்டிருக்கேன். இந்த பக்கமும் நல்லா செவந்து வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டாச்சுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். டிஃபன் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வச்சுருக்கிற ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்கங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாங்க.